மறைந்த நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் கடைசியாக கலந்து கொண்ட நிகழ்ச்சி, அதுலேயும் இப்படி ஒரு சோகமா. தமிழ் சினிமா ரசிகர்களை இத்தனை நாட்களாக சிரிக்க வச்சுட்டு வந்த ரோபோ சங்கர் இப்போ நம்மளோட இல்லை. கடந்த சில வருடங்களாகவே மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டவர் ரொம்பவே உடல் எடை மெலிந்து ஆளே அடையாளம் தெரியாமல் மாறினார். கடுமையான சிகிச்சைக்கு அப்புறமா உடல்நிலை தேர்ந்தவர் மறுபடியும் சினிமாவில் நடிக்க ஆரம்பிச்சாரு. இடையில தன்னுடைய மகளுக்கு பயங்கர கிராண்டா திருமணம் செஞ்சு வச்சாரு. இப்போ அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. மஞ்சள் காமாலை நோயிலிருந்து குணமாகி ஆக்டிவா நடிக்க ஆரம்பிச்ச ரோபோ சங்கர் இப்போ நம்மளோட இல்லை. அவருடைய இறப்பு செய்தி தெரிஞ்ச உடனேயே பிரபலங்கள் சொல்லி எல்லாருமே அவங்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சுட்டு வந்தாங்க. தனுஷ், விஜய் ஆண்டனி, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் எல்லாருமே நேரில் போய் ரோபோ சங்கருக்கு அஞ்சலி செலுத்தினாங்க. ரோபோ சங்கர் கடைசியாக சன் டிவியில் ஒளிபரப்பான டாப் குக்கு டூப் குக்கு அப்படிங்கிற ஷோவில் கலந்துக்கிட்டாரு. அந்த நிகழ்ச்சியில் ரொம்ப ஜாலியாக எல்லாரையுமே சிரிக்க வச்சிருந்தாரு. ஆனால் நிகழ்ச்சியிலிருந்து மொத ஆளாக அவர் தான் எலிமினேட்டும் ஆனார். அப்போ கூட எல்லாரையுமே சிரிக்க வச்சு தான் எலிமினேட் ஆனார். அவருடைய கடைசி நிகழ்ச்சி கூட எலிமினேஷனா அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் வருத்தப்படுறாங்க.